வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சிக்கன் கட்லட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 10லேருந்து 12 மீடியம் சைஸ் கட்லெட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு 3 தேவைப்படும். ஒரு 200 கிராம் போன்லெஸ் சிக்கன் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பொடிச்ச காஞ்ச மிளகா, அதாவது க்ரஷ்ட் சில்லி ஃப்ளேக்ஸ், 3/4 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, ஒரு முட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை கப் பிரெட் க்ரம்ஸ், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன். முதல்ல இந்த சிக்கனை வேக வச்ச சிக்கனை நான் நல்லா உதுத்து விட்டுருக்கேன் சின்ன சின்ன துண்டாக. அது கூட வேக வச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு விட்டுக்க போகிறேன். மசிச்சு இந்த சிக்கனையும் உருளைக்கிழங்கையும் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது கூட மிச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸையும் முட்டை, பிரெட் க்ரம்ஸ் தவிர எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். க்ரஷ் சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு, மிளகு பொடி, பொடியாக நறுக்குன வெங்காயம், கொத்தமல்லி இலை. வெங்காயம் பச்சை வாடை ரொம்ப பிடிக்காதவங்க கம்மியாக சேர்த்துக்கலாம், இல்லை வேண்டான்னா கூட அதை விட்டுடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துக்க போகிறோம். உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப மசியாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா ரொம்ப நீர்த்து போயிடும். இப்போ முட்டையை ஒரு கிண்ணத்தில் அடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கலந்து வச்சிருந்த உருளைக்கிழங்கு கலவையிலேருந்து நல்ல ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி தட்டி உள்ளங்கையில் வச்சு தட்டி முதல்ல முட்டையில் முக்கி எடுத்துருங்க. எடுத்துட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு அதை நல்லா கவர் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கையில் முட்டை பட்டதுனால இன்னொரு கையை வச்சு அதை கலக்கிறேன். நம்ம அடுத்தடுத்து செய்யும்போது அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து திரும்ப முட்டையில் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு கை யூஸ் பண்ணுறது வசதியாக இருக்கும். இப்போ இதை நல்லா பிரெட் க்ரம்ஸில் பெரட்டி எடுத்துட்டு ஒரு சாப்பிங் போர்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கத்தியை வச்சு இப்படி மேலேயும் சைட்லையும் நல்லா தட்டி விட்டீங்கன்னா மேடும் பள்ளமா இல்லாமல் எல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். கட்லட் மோல்டு இருக்குன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணலாம். இப்போ எல்லா மாவையுமே நான் அந்த மாதிரி உருட்டி தட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் கட்லட் தயாராகிடும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம சூடு குறைவாக இருந்ததுன்னா போட்ட உடனே உடஞ்சிரும். ஒரு ஒரு கட்லட் போடுறதுக்கும் நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு போடுங்க, அப்போ தான் உடையாமல் நல்லா வரும். ஒரே ஈடில் நிறைய போடாதீங்க, அப்போனாலும் சூடு எண்ணெயோட சூடு குறைஞ்சி உடைய ஆரம்பிச்சிரும். இதை வந்து போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க, கரண்டி வச்சுலாம் கிண்டாதீங்க. ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா சிக்கன் கட்லட் தயார். இது வந்து ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய ஒரு வெர்ஷன். இது வந்து மசாலா வச்சும் பண்ணலாம். இது ஒரு வகையான சிக்கன் கட்லட். இது சாஸ் கூட சூடாக பரிமாற ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.